வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே நடந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிறந்தநாள் விழாவில் கட்சியில் திரளாக பெண்கள் இணைந்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள வையம்பட்டி தெற்கு ஒன்றிய தேமுதிகவின் சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. வையம்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் குமார் தலைமையில் கடை வீதியில் நடந்த நிகழ்ச்சியில் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பாரதிதாசன் கலந்து கொண்டு கழக கொடி கம்பத்தில் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த திரளான பெண்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையை ஏற்று தேமுதிகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதிதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் தொப்பம்பட்டி சரவணன், மாவட்ட அவைத் தலைவர் அர்ஜுனன், மாவட்ட பொருளாளர் வசந்த் பெரியசாமி, செயற்குழு உறுப்பினர்கள் முல்லை சந்திரசேகர், செங்குரகச்சி ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் ஜான் பீட்டர், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் மாலதி, தொழிற்சங்க துணை செயலாளர் மோகன், மாவட்ட அணி நிர்வாகிகள் கார்த்திகேயன், சின்னத்துரை, செல்வ விநாயகம், ஒன்றிய அவைத் தலைவர் ஸ்வீட் பாலு, பொருளாளர் முத்தமிழ் செல்வன், துணை செயலாளர்கள் சாதிக் பாட்ஷா, அன்பரசு, மணியன், ராதிகா மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
தமிழ்நாட்டில் பல ஆயிரக்கணக்கான ஊர் கிராமங்களில் இது மாதிரி நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நிகழ்ச்சி வேற எந்த கட்சியிலும் செய்ய முடியாத சாதனை ஒண்ணு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கேப்டன் தொண்டர்களுக்கு மட்டும்தான் ஈகை குணம். எம்ஜிஆர் சொல்லுவாங்களா, எம்ஜிஆர் மாதிரி கேப்டன் ஒருவருக்கு மட்டும்தான், கேப்டன் தொண்டர் ஒருவருக்கு மட்டும்தான் மக்களுக்கு சொந்த காசுல செய்யணும் செய்யணுங்கிற ஒரே ஒரு கொள்கை. ஏன்னா மித்த இயக்கத்தை பொறுத்தவரையும் நூறு ரூபாய் சம்பாதிச்சாங்கன்னா பத்து ரூபாய் செஞ்சு செஞ்சுட்டு தொண்ணூறு ரூபாய் கொண்டு போயிருவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களோட பழக்கம். நம்ம அதனாலதான் இன்னைக்கு நம்மளை நம்பி பல்வேறு இயக்கத்திலிருந்து மகளிர் அணி சார்ந்த சகோதரிகளும் நண்பர்களும் வந்து இன்னைக்கு நம்ம கட்சியில சேர்ந்திருக்காங்க. அவங்கள வந்து அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.